கரூர் மாவட்டம் கரூர் மாநகராட்சிக்கு வேலுச்சாமி வேலுச்சாமிபுரம் என்னும் இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களால் மக்கள் சந்திப்பு நிகழ்வு இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்றதில் கூட்ட நெரிசல் காரணமாக நிகழ்ச்சியில் கூடியிருந்த மக்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்ததும் மற்றும் நேற்று முப்பத்தொம்போது இன்றைக்கு ஒருத்தர் சேர்த்து நாற்பது பேர் அந்த சம்பவத்தினால் இறந்ததும் அனைவருக்குமே ஒரு மிக பெரிய துயரத்தை அளித்துள்ள ஒரு செய்தியாகும் சம்பவ இடத்தில் இருந்து இறந்த நிலையில் முப்பத்தொம்பது நபர்கள் கொண்டு வரப்பட்டனர் இன்று மேல் சிகிச்சையில் பெற்றுக் கொண்டிருந்த ஒருவரும் சேர்த்து மொத்தம் நாற்பது பேர் இறந்த இறந்த செய்தி மிக துயரமான செய்தியாக உள்ளது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக இந்த செய்திகளை கேள்விப்பட்டு இறந்த குடும்பங்களுக்கு நிவாரணமும் காயம்பட்டு சிகிச்சை அலை அடி பெற்று நிவாரணமும் அளித்துவிட்டு இரவோடு இரவாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும் சேலம் திருச்சி திண்டுக்கல் நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு டாக்டர்கள் இருபத்தி மூன்று செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள் அதேபோல் தடவியல் தடயவியல் வல்லுநர்கள் பிற இருந்து பதினாறு பேரும் நமது மாவட்டத்திலிருந்து நாலு பேரும் இதற்கான பணிகளை செய்து வந்தார்கள் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் சுமார் இருநூத்தி இருபது மற்றும் நூற்றி பதினைந்து செவிலியர்கள் உட்பட பல்வேறு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்களும் இந்த பணிகளில் ஈடுபட்டு வந்தனர் தீவிர சிகிச்சை அளிக்கிறதுக்கு அவை போக தனியார் மருத்துவமனைகளிலும் நமது கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து நபர்கள் மருத்துவ சிகிச்சையை பெற்று வந்தனர் இந்த நிலையில் இறந்தவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் பத்து லட்சமும் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சமும் அளித்து நிவாரண நிதியாக அறிவிப்பு செய்திருந்தார்கள் மேலும் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இங்கு வரையுரிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் அவர்களுக்கு உடன் இருப்பவர்களையும் பார்த்து ஆறுதல் அளித்து இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தி சென்றார்கள் மாவட்ட நிர்வாகத்தின் பார்வாக நாமளும் ஒரு இங்கே ஒரு கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு யாருக்கேனும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த அறையில் தொடர்பு கொள்ள இங்கும் மருத்துவமனையில் கட்டுப்பாட்டு அறைகளும் உருவாக்கப்பட்டன இவை தவிர நமது முப்பத்தொன்பது நபர்களுக்கும் இறந்து போன ராத்திரியோடு ராத்தியாக இருந்த முப்பத்தொன்பது நபர்களுக்கும் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மற்றும் முதல்வர் அவர்களின் ஆணையின்படி உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து அவர்களிடம் அனைத்து உறவினர்களிடமும் அவைகள் ஒப்படைக்கப்பட்டன எனவே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசின் தீவிர உத்தரவுகள் மற்றும் ஆணைகளின்படியும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகை புரிந்து கொடுத்த கட்டளைகளின் பேரிலும் அனைத்து சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் மருந்துகள் மாத்திரைகள் வழங்கி அவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற விவரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே நமது தமிழ்நாடு அரசு எடுத்த சிறப்பான இந்த சீரிய முயற்சியினால் பல்வேறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டதும் மற்றும் இங்கு அருகே புரிந்த அனைத்து பயனாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு அவர்களுக்கு எங்கிருந்து என்ன மருந்து மாத்திரைகள் வேணுமோ அனைத்தும் வழங்கப்பட்டு சிகிச்சை முறைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன என்ற விவரத்தை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்